ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் பகுதி மூணு பன்னிரண்டாம் பாட்டு. கனைத்திலங்கத் தெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்னு பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீடனின் வாசற்கடை பத்தி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இளங்கன்றுகளையுடைய எருமைகள் பால் கறப்பாரில்லாமையினால் முளைக்கடுப்பினால் கதறிக்கொண்டு தங்கள் கன்றுகளிடத்தில் இரக்கங்கொண்டு அவைகளை நினைப்பதனால் முளைகளின் வழியாக பால் பெருக்கெடுத்து ஓடுவதனால் வீடு நனைந்து சேராகின்றன. நல்ல செல்வத்தை உடையவனது உடன் பிறந்தவளே, எங்கள் தலைமீது பனி வீழ்ந்து கொண்டிருக்க உன் வீட்டின் வாசலின் மேற்புறத்தை நாங்கள் பற்றி கொண்டு நிற்கின்றோம். கோபத்தினால் அழகிய இலங்கை அரசனாகிய இராவணனை கொன்ற மனத்துக்கு இனியவனாகிய இராமபிரானை நாங்கள் பாடும்போது நீ வாய் திறந்து பேசாமல் இருக்கின்றாய். ஊரில் உள்ளார் அனைவரும் துயிலுணர்ந்த பின்பும் இது என்ன பெருந்தூக்கம், இனியாவது எழுந்திருப்பாயாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे द्वादश्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायां विशाखानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.